மோடியின் குடும்பம் பெயரை நீக்க பிரதமர் மோடி வேண்டுகோள். பிரதமர் மோடியின் மீது அன்பு கொண்ட நிறைய பேர் சோசியல் மீடியாவில் மோடி கா பரிவார்னு போட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை நீக்க சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு வேண்டுகோள் கொடுத்துருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக வலுவான சகப்பிணைப்பில் இருக்கோம். அந்த விஷயத்துக்கு மிக்க நன்றி. இதுக்கப்புறம் மோடி கா பரிவார் என்ற வார்த்தையை நீங்கள் நீக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோடி ஐயா திடீர்னு ஏன் இப்படி சொல்கிறாருன்னு யாருக்குமே புரியல. அதை ஏன் நீக்கணும்? மோடி கா பரிவார்னு இருக்கிறத அப்படியே விட்டுடலாம். அதை ஏன் நீக்க சொல்லி சொல்கிறாருன்னு தெரில. இனிமே ஏர்போர்ட்லலாம் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேன். எந்த ப்ரெஸ் மீட்டாக இருந்தாலும் பாஜக அலுவலகத்தில் தான் நடைபெறும். அண்ணாமலை திட்டவட்டம். சரியான இடத்திலிருந்து அழைப்பு வந்தால் நான் அரசியலுக்கு வருவேன். நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜி பேட்டி. மக்களவை தேர்தலில் பெற்ற மகத்தான வெற்றிக்கு பிறகு ஜக்கி வாசுதேவனிடம் ஆசி பெற்ற கங்கனா ரணாவத். திருப்பத்தூர் அருகே சாரை பாம்பை கொன்று தோல் உரித்து கரியாக்கி சாப்பிட்ட ராஜேஷ் என்ற இளைஞர் கைது. திமுக நாடாளுமன்ற குழு நிர்வாகிகள். நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி கருணாநிதி தான் இருக்கிறாங்க. இவங்க மக்களவை மற்றும் மாநிலங்களவை என்ற இரு அவைகளோட தலைவர் இவர்தான். பொருளாளராக ஜெகத் ரட்சகன் இருக்கார். மக்களவையோட தலைவர் TR Balu, துணைத் தலைவர் தயாநிதி மாறன், கொறடா ஆ ராசா. மாநிலங்களவையில் திருச்சி சிவா குழு தலைவர், சண்முகம் துணைத் தலைவர், வில்சன் கொறடா. தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம்ம கட்சிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. தனித்து செயல்பட்டாலே 20% வாக்குகளுக்கு மேலே நம்ம பெறலாம். அப்படி இருக்கும்போது 10 சீட்டுக்கும் 15 சீட்டுக்கும் ஏன் இன்னொருத்தவங்களை சார்ந்து இருக்கணும்? நம்மளோட கட்சியை வலுப்படுத்தணும். தனித்து போட்டியிடுறது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. அதனால் வரும் தேர்தல்களை நம்ம தனித்து செயல்பட வேண்டும். உங்களோட கருத்து என்ன? நம்ம இன்னமும் சார்ந்து இருக்க போகிறோமா அல்லது சுயமாக கௌரவமாக இருக்க போகிறோமா அப்படின்னு தொண்டர்களை கேள்வி கேட்கிறாரு செல்வ பெருந்தகை அவர்கள். காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காம தனித்து போட்டியிட்டால் எத்தனை சதவீதம் வாக்குகளை பெறும்? காங்கிரஸ் சார்பில் தமிழ்நாட்டில் போட்டியிட்ட அனைவருமே வெற்றி பெற காரணம் திமுக தான். எனவே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தனித்து நிற்பது என்பது பேராசையின் உச்சத்தை காட்டுகிறது அப்படின்னு EVKS Elangovan அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இதற்கு முன்னாடி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொன்னார்னா, சார்ந்திருப்பதா அல்லது சுயமாக இருப்பதா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் தொண்டர்களிடையே கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து EVKS Elangovan அவர்கள் செல்வ பெருந்தகைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த பதிவினை பதிவு செய்துள்ளார். அதாவது காங்கிரஸ் தனித்து நின்னா ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாது. இந்த வாட்டி ஜெயிச்சதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான். திமுக இல்லாமல் காங்கிரஸால தனித்து இயங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவின் துணை இல்லாமல் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டால் எத்தனை சதவீதம் வாக்குகளை பெறும்?
வாரிசு அரசியல் குறித்து பிரதமர் மோடி எங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். போராட்டம், சேவை, தியாகம்தான் எங்களது மரபு என்று சொல்லுவோர் வாரிசுகளுக்கு பதவி கொடுத்துள்ளனர். சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சனம்.